முக்தி நிலையை அடையிறதுன்னு அந்த உலகத்துல என்னன்னு தெரியாதே. அதுதான் வள்ளுவ நாயனார் சொன்னார், ஒருவனுக்கு சாவு எப்படி இருக்க வேண்டும் என்றால் உறங்குவது போலும் சாக்காடுன்னார். அவன் தாங்க தூங்கிக்கிட்டு இருக்கான் ஐயா, அவனை எழுப்பி விடுங்கய்யா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கணுமா சாவு? இங்க விரைச்சு வாயெல்லாம் கட்டி கையெல்லாம் கட்டி பஞ்சை வச்சு அடைக்க அதல்ல, அது சாவு. எது? உறங்குவது போலும் சாக்காடுனாங்க. அடுத்தது சொன்னார், உளதாகும் சாக்காடுனார். அந்த ஜீவனானது உள்ள அடங்கணும், வெளியே போயிடுறதில்ல. அப்படி அடங்கினால் அந்த மண்ணில் அதை வித்து வைத்தாலும் அந்த மண்ணுக்கு தீண்டாது. எவ்வளவு நாள் போட்டிருந்தீங்கனாலும் கை கால் விரைக்காது. உயிர் உள்ள இருக்குது, வெளியே போகல, பிரியலை. பிரிஞ்சதுன்னு சொன்னா எல்லாம் 9 வாசல்லையும் ஜலம் வந்துடும், குளிப்பாட்டணும், நாத்தம் எடுத்துரும், உப்பிரும் இல்லையா, விரைச்சு போயிடும். இன்னைக்கு மெய்வழியினுடைய அந்த செயலை கண்டு எல்லாம் வந்து வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் குருபெருமான் அவர்கள், எங்களுடைய பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் இதை செய்து அருளி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அனைவரும் பெற்றிருக்கிறோம். இன்னும் வருகின்ற மக்களும் இதை பெறலாம்.